அதாவது திருநீற்று மெய் அடிமை. திருநீற்றை பார்த்தா மனதுக்குள்ள ஒரு குதூகலம், ஆஹா திருநீர் அப்படி ஒரு மகிழ்ச்சி ஏற்படுவது. நம்ம எதை விரும்புகிறோமோ விரும்புகிற பொருளை கண்ணில் பார்த்தா ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அது எல்லாருக்கும் இயல்பு. நீங்கள் விரும்புகிற இனிப்பு பொருள்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கல்யாண வீட்டுக்கு போகிறோம், நாம் அப்படியே பந்தி பரிமாறிட்டு இருக்கிறாங்க, என்ன வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம், அட நமக்கு பிடிச்சதப்பா அப்படி பார்த்தோன்னே ஒரு நொடி பொழுதுல சரி ஆ சாப்பிட்றலாம் இன்னைக்கு அப்படின்னு நினச்சி அது பிடிச்ச பொருளாச்சே அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை இருக்கும். அது எளிமையாக புரிவதற்காக உணவை வச்சுக்கிட்டோம். அப்படி உணவு வகை, ஆடை வகை, ஆபரணமாக இருக்கலாம், எதுவாக இருப்பினும் நமக்கு பிடித்த பொருளை காணும் போது மனதுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். அது மாதிரி இங்கே சொல்றாரு, இந்த திருநீற்று அடிமை. இது எப்படிப்பட்ட அடிமைங்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லு ரொம்ப அழகா அந்த சொல்ல வடிவமைக்கிறார் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். திருநீற்று மெய் அடிமை, திருநீற்று மெய் அடிமை. அந்த திருநீர் எத்தகையது? இறை திருநீர். செந்துவர் வாயுமை பங்கன் ஆலவாயான் திருநீர். அதனால அது இறை திருநீர், சாதாரண திருநீர் அல்ல, இறை திருநீர். இந்த திருநீரு அப்படின்னு சொன்னாவே போதும், அதுக்கு வேற இறை திருநீர்னு ஒன்று சொல்லணுமாயா? ஆமாயா, தேவைப்படுது. என்ன பண்றது? அதனால இறை திருநீரு அப்படின்னு. ஏன் திருநீற்று பதிகம் முழுக்க நம்ம பார்க்கிறோம் அந்த திருநீர் எத்தகைய சிறப்புக்குரியது அப்படின்னு. திருமூலர் வாக்குல கங்காளன் பூசும் கவச திருநீருன்னு படிச்சோம் இல்லைங்களா? தண்ணீர் எனக்கருளி திருவாசகம், அவனுடையது திருநீர். இந்த பெருமான் என்ன பண்ணாரு? தண்ணீர் தனக்கு எனக்கருளி மன்னூர மண்ணுமணி உத்தரகோச மங்கை அப்படின்னு இறைவன் தனது திருநீற்றை எனக்கு கொடுத்தான். தண்ணீர் எனக்கருளி தன்கருணை வெள்ளத்து அப்படின்னு பொன்னூசல்ல பதிவு செய்கிறார். அதையே கடைசி பதிகத்துல சொல்லும்போது, மன்னதனி பிறந்தெய்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து. சுண்ண வெந்நீர் அணிவித்துன்னு சொல்ல, தன் சுண்ண வெந்நீர் அவருடையதான். இது யாரு தெரியுமாயா? அவர் என்னது? யாரு? சிவபெருமானது. தன் மூணு சுழின்னு இல்ல, ரெண்டு சுழியின் தன்னுடைய திருநீற்றை எனக்கு கொடுத்தான். அதான் தண்ணீர். அங்கேயும் அப்படிதான் சொன்னார், தன் நீரு எனக்கருளி த மண்ணூர மண்ணுமணி உத்தரகோச மங்கை. அப்ப திருநீரு என்பது சிவத்தினுடையது. திருநீரே சிவம்.
அது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா திருநீரே சிவம். இன்னொரு வகையில பார்த்தா சிவபெருமானுடையது திருநீர். திருநீர் யாருடைய செல்வம்? சிவபெருமானுடைய செல்வம். எனவே அவனுடைய செல்வத்தை நீ வச்சுக்கிடான்னு எனக்கு கொடுத்திருக்கிறார். அதனால நான் என்ன பண்றேன், பையில இடுப்புல வச்சுக்கிட்டு தோணும் போதெல்லாம் எடுத்து எடுத்து பூசிக்கிறேன். எவ்வளவு வேணாலும் பூசிக்க, இந்தா வச்சுக்க அப்படின்னு கொடுத்துட்டார். ஆனந்தமா பார்க்கும் போதெல்லாம் நினைக்கும் போதெல்லாம், அட நெத்தியில திருநீர் கம்மியா இருக்க மாதிரி தெரியுத, எடு பூசு அப்படின்னு. சில பேர்த்துக்கு காலையில் எழுந்துச்சுன்னு வைப்பாங்க, அப்புறம் அடுத்த நாள் காலையில தான் வைப்பாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை உண்டு. அவங்களுக்கு என்னன்னு கேட்டா ஏதோ திதி கிதி ஏதாவது கொடுக்க போனாங்கன்னா பூசிட்டு உட்கார்ந்து இருக்கணும், அதுக்காக பூசுவாங்க. இல்லைன்னா அதை கூட பூச மாட்டாங்க வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு கூட போய் உட்காந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும்போது கொஞ்சம் பூசிட்டு வாங்கம்பாங்க. அது ரொம்ப சங்கட்டமாக பூசிட்டு போய் உட்காந்து, அது பூசிட்டு வந்தால் தான் ஏன் பண்ணணும், சரி சரி பூசு அப்படின்னு உட்காந்து பண்ணுவது உண்டு. இப்படியும் இப்போ சில பேருக்கு வாய்ப்பு. நமக்கு அப்படி இல்லை, எப்போ வேணாலும் தோணும் போதெல்லாம் பூசலாம். அவன் செல்வத்தை நமக்கு கொடுத்துருக்கிறான். எப்படி? இருபத்தி நாலு மணி நேரம் அனுபவிடான்னு. எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி நினைச்சு பாருங்க. அது அவனுடையதுன்னு நினைச்சீங்கன்னா தான் அந்த செல்வத்தை பூசும்போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இதை எங்க பெருமானுடையதுயா, இந்த இந்த பேனா யாரு தெரியும், யாருக்கு தெரியுமா? எங்க தாத்தாவுது. இந்த பேனா யாரு தெரியுமா? பாரதியார். இந்த தாத்தா காந்தி வச்சு இந்த பேனா, இந்த காரு அவர் வச்ச காரு அப்படின்லாம் சொன்னா எப்படி இருக்கும்? எங்க இந்த கார் இது அவர் வச்சிருந்ததுயா, அதைத்தான் நான் இப்போ வாங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படியே எங்க அப்பா அவரு காரா அது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்களா இல்லையா? அந்த மாதிரி திருநீர் சிவபெருமானதுயா. அந் அந்த உணர்வு உங்களுக்கு நமக்குள்ள வரணுங்க. இது அடுத்தவங்களுக்காக அல்ல, என் எனது உள்ளத்துல அந்த நினைப்பு வரணும். இது செல்வம், இது எனக்கு கிடைத்த செல்வம் அப்படிங்கிற உணர்வோடு அதை பூசணும் என்பதுதான் நம்ம நூல் நமக்கு அறிவுறுத்துகிறது. அதனால இங்க சொன்னாரு இறை திருநீர், இறை திருநீர். அந்த இறைக்கு முன்னாடி ஒரு அல் ஒரு சொல் போட்டுக்கிறார் பாருங்க, இழைத்த அன்பினில் அப்படின்னாரு. அந்த கொஞ்சம் சொல்ல கொஞ்சம் மாத்திக்கங்க, அன்பினில் இழைத்த இறை திருநீர். இப்ப மரத்தை இழைப்பது உண்டு. எதுக்கு? அது மேடு பள்ளமா இருக்கும், ஒரு நேர்கோட்டில் இருக்காது. அதனால தச்சு பணி செய்கிற அன்பர் என்ன பண்ணுவாரு, ஒரு சின்ன கறி வச்சு அப்படியே இழைச்சி இழைச்சி இழைச்சு அதை அப்படியே ஒரு வலுவலுன்னு கொண்டு வந்து ஒரு அழகான வடிவமாக ஆக்கிறார். அது மாதிரி நம்ம அன்பு எப்படி இருக்குது? நம்ம அன்பெல்லாம் கரடு முரடா இருக்கிற அன்பு. ஆனா அவருடைய அன்பு எப்படி தான், இழைத்த அன்பு அப்படின்னாரு. அப்ப அந்த அன்பு எப்படின்னா, இந்த அன்பு அன்பினால் இழைத்த இறை திருநீர். நீங்க சொல்ல மாத்திக்கணும், இழைத்த அன்பின் அப்படிங்கிறது பதிலா அன்பினில் இழைத்த.
இப்ப வைரத்தை வைரம் கொண்டு அறுக்கிறோம். வைரத்தை அறுக்கணும்னா இன்னொரு வைரம் தேவைப்படும். அப்படி அன்பின் வடிவமான திருநீற்றை எதுல இழைச்சாராம்? அன்புல இழைச்சாராம். இப்ப மரம் இழைப்பு மில் அப்படின்னு இருக்குதா இல்லையா? அதுக்கு ஒரு அறம் வச்சிருக்கிறாங்க. அந்த அறம் கொண்டு தான் அந்த மர அறுப்பு மில்லுக்கு போனீங்கன்னா அதை இழைப்பதுக்கு அங்கே இழைத்து தருகிறார்கள்னு பார்க்கிறோம். அது மாதிரி இங்க நமக்கு அன்பினில் இழைத்த இறை திருநீற்று மெய் அடிமை சொல்ல அப்படியே பாருங்க. இறை திருநீற்று மெய்யடிமை. திருநீற்றை பூசும்போது அஞ்செழுத்து சொல்லி பூசணும். இது அவனுடையது, அவனுடைய செல்வம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று பூசணும். இது அன்பினில் நினைந்து பூசப்பெறுவது. அதான் அன்பினில் இழைத்த அப்படின்னு சொல்லிட்டார். அந்த திருநீற்று அடிமை திறத்துல நான் இதுகாரும், ஏன் இன்னைக்கு பழையாறையில் இருந்த போதும் சரி, இப்ப நல்லூருக்கு வந்த போதும் சரி, நினைவு தெரிந்து திருநீறு பூசிய அடியார்களுக்கு நான் எந்த பிழையும் செய்ததில்லை. அதனால.